சீதைக்கு கோயில் கட்டப்படும், வாரணாசியில கிருஷ்ணர் கோயில் கட்டப்படும், ஞானவாபி மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து விஸ்வநாதர் கோயில் கட்டப்படும் சொல்லி அசாம் மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர் சொல்லி பாஜக முதலமைச்சர்.
வேற என்ன அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? இடிக்கிறது, கோவில் கட்டுறது, இதை தவிர வேற என்ன தெரியும்? ஒன்று தான் தம்பி, சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திக்கிறவன் சாதி மதம் கடவுள் அதை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. இப்போ புரியுதா? இதை பிஜேபிக்கு வேற என்ன தெரியும்னு நினைக்கிறேன். பல முறை சொல்லிட்டேன், பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம், பாரத மாதாவுக்கு ஜெய். இதை தவிர வேற ஏதாவது கோட்பாடு இருக்கா பாரு.
அப்பனா நீங்க இந்தியா கூட்டணியே வர வந்தா ஆதரி ஆதரிப்பீங்களா? இந்தியா கூட்டணி
ம்
என்டிஏவை கடுமையா எதிர்க்கிறீங்க, பாஜக ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்றீங்க. இப்ப இந்த பக்கம் நீங்க சொல்லக்கூடிய மம்தா பானர்ஜி மற்றவங்க எல்லாம் இப்போ இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிறாங்க, அவங்க வந்து ஆதரிப்பீங்களா?
எனக்கு என்ன நடக்க போகுது சொல்லுங்க. எனக்கு என்ன நடக்க போகுது? என் மொழி என் மொழி என் மொழி மீட்சிக்கு வருமா? கச்சத்தீவை மீட்குமா? என் மீனவர் பாதுகாப்புக்கு வருமா? ஏதாவது எனக்கு எனக்கு ஏதாவது வருமா? காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா? இல்லை காங்கிரஸ் வந்தால் பேசுமா? இல்லை பிஜேபி வந்தால் பேசுமா? அதை பற்றி பேசுறதுக்கு நேர விரயம் தெண்டம்.
ஆனா சினிமாவுல வந்து ஜாதி வந்துருச்சு. ஆஹ் பாரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்றவர்களால சாதி வந்து அதிகமா பேசப்படுது, வன்முறைகள் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா வெற்றிமாறனுக்கு வந்து படமே எடுக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து ஆஹ் சிலர் பதிவிட்டு வராங்க. இதுக்கு உங்களுடைய பதில்?
இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான். அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா அப்புறம் எவனுக்கு படம் எடுக்க தெரியும்? யாருக்கு படம் எடுக்க தெரியும்? எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனாக சொல்கிறேன், என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது. அவன் ஆக சிறந்த இயக்குனர். அதுபோல் இப்போ ஏதாவது பேச்சு
இப்ப இவங்களுடைய வ- வருகைக்கு பிறகுதான் ஜாதிங்கிறதே வந்து.
இருக்கா இல்லையா? சாதி எதுவும் நாங்களே கண்டுபிடிச்சி, நாங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் கண்டுபிடிச்சி கொண்டாந்து இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. என் தே என் தே இருக்கா இல்லையா? அதான் பேச்சு. இப்போ இருக்கா இல்லையா? மேல் பாதியெல்லாம் போகலையா? நீங்கள் எதையாவது பேச்சு விடுது.
இலங்கை அரசாங்கம் வந்து நிறைய அத்தாட்சிகளை வந்து இப்ப அழிக்குது. அதால வந்து எங்களோட அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போக கஷ்டமா இருக்கு விடயங்கள். நாங்கள் என்ன பண்ண போறோம் புலம்பெயர் நாட்கள்?
பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும். அதை பல முறை நான் வலியுறுத்தியிருக்கேன். பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும். நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும். நம்ம இனம் எதுன்னு சொல்லணும். நம் தலைவன் யாருன்னு சொல்லணும். நம் மொழி என்னன்னு சொல்லணும். நம் வரலாறு என்னன்னு சொல்லணும். கற்பிக்கணும்.
ஏன்னா
அது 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 அதை செய்யும்போது அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
நாங்கள் வந்து
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படக்குன்னு தான் அழிஞ்சிறது. பயப்படாதீங்க, அப்படிலாம் விட்டுற மாட்டோம்ல.
நாங்கள் வந்து நோர்வே தமிழ் தமிழ் அஹ், இளையோர் அமைப்பில் வந்திருக்கிறோம். ஸோ அந்த அமைப்பில் இருந்து பார்க்க போய் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு நோ- நோர்வேல இருந்து நிறைய சிறுவர்களை ஒன்று சேர்க்கிறோம். எல்லாரும் முப்பதுக்கு உட்பட்டாங்க. ஆனால் எல்லா நேரத்திலும் எல்லாரும் வர்றதுண்டு. ஏனென்றால் அவையில் ஊரில் போய் பார்க்க அங்கே பெருசான அவைகளுக்கு ஒன்றும் தெரியாது.
இல்லை இல்லை, அது அது அப்படி தான் இருக்கும். அதுக்கு சோர்ந்து சோர்ந்துடக்கூடாது. தற்சோர்வு அடைஞ்சு வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது. தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும். வருவாங்க. நான் ஒரு ஒரு ஒருத்தன் வந்தேன், எத்தனை லட்சம் விதைகளை தூவியிருக்கேன்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் முளைக்குதுல்ல, அது மாதிரி வரும். நம்பிக்கையோடு இருங்க.
மத்திய அரசு சிஏ சட்டத்தை முந்நூறு பேருக்கு நடைமுறைப்படுத்திடுச்சு. ஏற்கனவே வந்து ஈழத்தமிழருக்கு வழங்கணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வைக்கிறோம். மத்திய அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இப்போ இந்த அரசு எங்களை இந்துவா பார்க்குதா? இதுதான் கேள்வி. இப்போ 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 இருக்க இப்போ நீங்கள் அங்கேருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க, இந்துக்கு கொடுப்பீங்க, பௌத்தனுக்கு கொடுப்பீங்க, எல்லாம் கொடுக்குறேன்றீங்க குடியுரிமை. நாங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சுது நாங்கள் இங்கே வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம். எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நாங்கள் இந்துவா இல்லையாங்கிற கேள்வி எங்களுக்கு எழுமுல. இப்போ நாங்கள் நான் கேட்குறது நான் நான் கேட்குறது திரும்ப திரும்ப கேட்குறேன், நாங்கள் இந்துவா இல்லையா? எங்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்கல? அது தராது.
சார், சவுக்கு சங்கரை பெண் காவலர்கள் தவறா பே- பெண் காவலர் பத்தி தவறா பேசுறதுனால கைது பண்ணியிருக்காங்க. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆளுங்க ராதிகா சரத்குமார் பத்தி அவங்களோட குடும்பத்தை பத்தி தவறா பேசியிருக்காங்க. இந்த மாதிரி அரசியல்ல இருக்கிறவங்க அரசியல் இருக்கிற பெண்களையோ இல்ல பொதுவெளியில இருக்கிற பெண்களையோ தவறா பேசினா அதுல எந்தவித கண்- கண்டனங்களும் எழ மாட்டேங்குது. அவங்க அஹ், கைது நடவடிக்கை அந்த மாதிரி எதுவும் இருக்க மாட்டேங்குது.
அவங்க ஆட்சி, அவங்க பேசுகிறாங்க, இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சுருப்பாங்க. கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். உங்களுக்கு வெற்றி கொண்டான் ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம், இந்த இந்த மாதிரி ஆட்களையெல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவாங்க. அதில் இப்போ இவர் வந்திருக்காரு. இப்போ நீங்கள் சொல்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அவர், அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வியாக எழுப்பினேன். இதையெல்லாம் நான் எடுக்க மாட்டேங்க, ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு. அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸ் நாகரிகமான ஊடகவியலாளர். அவர் ரொம்ப ஒரு கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பாரே ஒழிய கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டார், பேச மாட்டார். அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் சேர்ப்பாங்க, கட்சி விட்டு நீக்குவாங்க, சேர்ப்பாங்க, அதெல்லாம் அதுக்கு என்னவே பண்ண முடியும்.
கோவை சிறையில் கொல்லப்படுவேன் அப்படின்னு
போறாரு, நீதிமன்றத்தில் ஆஜராகி போறாரு. பெண் காவலர்களுடைய பாதுகாப்பு தொடர்ச்சியா அவங்க கூட ஒரு ஆண் காவலர் யாருமே இல்லை, எல்லாருமே பெண் காவலர்களா இருக்காங்க, எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த மாதிரியான காட்சிகளை கூட வெளியிடுறதெல்லாம் பார்க்க.
அவனை அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க. கால் மேலே கால் போட்டு உட்கார்றது பார்க்குறீங்கல்ல, வெளியில் வந்து பேசாத, வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்வாங்க. நான் அனுபவிக்காத சிறையா? சிறைக்குள்ளே எனக்கு தனி சிறை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஜெயிலுக்குள்ளே எனக்கு தனியாக ஜெயில், என்னை யாரும் சந்திக்கக்கூடாது. அப்படி ஓராண்டு இருந்த வேணாம். இப்போ எவ்வளோ வலியும் வன்மமும் இருக்குன்னு பார்த்துக்க.
திமுக அரசு மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது ஆண்டுல அடி எடுத்து வைக்குது. எப்படி பார்க்கணும்?
அடி எடுத்து வைக்குதா?
இந்த சாதனைகள்லாம் பட்டியல் போடுறாரு அவர்.
அடி எடுத்து
எல்லா சாதனைகளும் பட்டியல் போட்டு ஒரு காணொலி காட்சியை வெளியிட்டிருக்காரு முதலமைச்சர். செயல் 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 அப்படிங்கிறதா நான் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு.
இது காரணம் என்ன தெரியுமா? வெறும் செய்தி அரசியல் தான், சேவை அரசியலோ செயல் அரசியலோ இல்லைன்னு நான் சொல்லிட்டேனா. அதுக்கு செயல் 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 அப்படின்னு என்ன செயல்? எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான், காமராஜ்னு பேர். அவன்கிட்ட போயிட்டு ரெண்டுல நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனையெல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டைரக்டர் கேட்குறாரு. என்ன சாதனை? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம். ஆ சரி. ரோடு போட்டிருக்கோம், போட்டிருக்கோம். ஆ டேமெல்லாம் கட்டியிருக்கோம், கட்டியிருக்கோம். அப்போ விவசாயம் விவசாயம் பார்க்குறான், பிள்ளை படிக்குது, சன்னா நடக்குதுல்ல, இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா? அப்போது நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு எதுக்கு இருக்க? அதே எனக்கு தெரியும்ல, நான்ல பேசணும். அந்த சாதனையை அனுபவிச்சவன் அந்த செயலை அனுபவிச்ச நான்ல பேசணும். நீங்க ஏன் உட்கார்ந்து முதலமைச்சரே பேசி நான் இதை சாதித்து விட்டேன் நீங்க சொல்லாதீங்க ஜமா, அதை நாங்க சொல்லுவோம். இது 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 அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல். செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்றது காரணம் இதுதான்.
திமுக ஆட்சி தான் காமராஜர் ஆட்சின்னு சொல்லி ஈவி கே இளங்கோவன் பேசியிருக்காரு.
அதனால எங்க தாத்தா செத்துட்டார். இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு கொடுவை கொடுவை.
பிரதமர் மோடியோட வாழ்க்கை வரலாற்றை வந்து ஐந்து மொழிகள்ல வந்து திரைப்படமா எடுத்து வெளியிட போறதா தகவல் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த படத்தை பார்க்க போறதில்ல, என் பிள்ளைகளை யாரும் பார்க்க போறதில்ல. எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது.
தமிழக வெற்றி கழகம் மாநாடு நடக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை அழைப்பு வந்தா கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
போவேன், போய் பங்கேற்பேன்.
அழைப்பு வந்திருக்கா? அப்ப அப்ப எடுத்துக்கலாமா?
என்ன உன் பிரச்சனை?
சார் வெளியே பேசிக்கிறாங்க.
ஹலோ, என்னடா உன் பிரச்சனை? இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே?
அதுல கவனமா இருக்காங்க.
அது அதுதானே?
சில பேர் சேரணுன்றாங்க, சில பேர் கூடாதுங்கிறாங்க, சில பேர் சேரணும்னு விரும்புறாங்க.
சேரணும்னு விரும்புறாங்களா?
வாய்ப்பு இருக்கு. அதை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பயணிக்குது.
என் தம்பி சொன்னதே நான் சொல்லுவா, வெயிட்டிங்.
சார், வெயிலோட தாக்கத்துக்காக நிறைய இடங்கள்ல தண்ணீர் பந்தல்லாம் திறக்கப்படுது.
பொறு
ஆனா ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல அந்த தண்ணீர் பந்தல் இருக்கிறதுல தொடர்ச்சியா இருக்கும்னு சொல்லி சொல்லி தான் முதல்ல மக்களோட தாகம் தீர்க்குவாங்க. பட் அது நிறைய இடங்கள்ல இருக்கிறது இல்ல. முதல் நாள் மட்டுமே நிறைய இடங்கள்ல தர்பூசணி அந்த மாதிரி பழங்கள்லாம் கொடுக்குறாங்க. அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா வெறும் வாட்டர் கேனும் ஒரு டம்ளர் மட்டும் தான் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நாம் தொடர்ச்சியாக செய்கிறோம். நம்ம பிள்ளைங்க தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும், விலங்குகளுக்கு தண்ணி வைக்கணும், உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்கிறோம். இது ஒரு மாண்பு. இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. செய்யணும், செய்யணும், அது செய்யணும். வேற
இரண்டு மூன்று முறை ரகசிய சந்திப்பு நடந்ததா வந்து தகவல்லாம் வந்துச்சு விஜய் அவர்கள் கூட.
நாங்கள் என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசியம் வேண்டி கிடக்குது? சந்திச்சா சந்திப்போம், இதில் என்ன இருக்குது? அவர் படப்பிடிப்பில் இருக்காரு, கொஞ்சம் வேலையாக இருக்காரு, சந்திப்போம்.
ஆனா அண்ணாமலையோட பயோபிக்ல விஷால் நடிக்கிறாராம், கேள்விப்பட்டீங்களா?
ஏதாவது சொல்லிருங்கண்ணா.
ஏதோ சொல்லிடுவா, ஏதோ நடக்கட்டும். வேற என்ன
ஆ, குறிப்பா கார்னர்.
இந்த என் தங்கச்சி ஒரு காருக்கு பக்கத்தில் நின்ட்டா, அவளை படாத பாடு படுத்துறாங்க.
குறிப்பா கார்னர்.
உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினா தான் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தமிழ் தேசியம்னா என்னென்ன அவங்க நினச்சிருக்காங்கன்னா, ஒரு சோழனா பைய, ஒரு தேஞ்சர செப்ப,
நெஞ்ச சட்டை.
ரப்பர் செருப்பு அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே ப அப்படியே பிச்சைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏண்டா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளைய நாங்கள் வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை? நாங்கள் கார் வச்சுருக்கிறது பொறாமை இருக்கா? அதுக்காகவே கார் வைப்போம். நாங்கள் நல்லா சட்டை போடுறது, சீமான் பாருங்க சட்டை வேப்ப பிராண்டாக போடுறாரு, அதுக்காகவே போடுறேன்டா, அதுக்காகவே. என்ன தேவை ஒன்று பேசிட்டு அலையிறது பைத்தியக்காரங்க.
அதான் தென் மாவட்டங்கள்ல ஜாதிய பிரச்சனை நடக்குது, அது எப்படி சரி பண்ணலாம்?
அது ஒரு கொடிய நோய், அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். புற்றுநோயை விட கொடிய நோய் வந்து இந்த சாதி மத உணர்ச்சி தான். அதை தகர்க்கிறதுக்கு பதிலாக அதையே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய வந்தது இருக்குல்ல, அதில் தான் பிரச்சனை. அதை தகர்க்கிறதுக்கான வேலையை தான் நாங்கள் செய்கிறோம். அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியேறி நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூடுறது இருக்குல்ல, அதில் எல்லாம் அது செத்து விழும். கொஞ்சம் சகித்துக்கிறங்க, கொஞ்ச நாள் சரி பண்ணிடலாம்.